மரணம் என்னும் தூது வந்தது. காதலிக்க கற்றுக் கொள்ளுங்கள், இல்லை காதலை விட்டு விடுங்கள். என் காதலின் ஏக்கம் தீரவில்லை, என் காதலி ஏனோ மாறவில்லை. உணர்வால் புரிந்திடும் காதலை நீ ஏன் இன்னும் என்னை புரிந்து கொள்ளவில்லை? நெஞ்சினில் பதிந்து உனக்கு நெகிழ்ச்சியை தந்தும் உனக்கு என் நினைவுகள் ஏன் வரவில்லை? வாலிபத்தில் உன்னை நான் சுற்றி சுற்றி வந்த நாட்கள் உன் மனதிற்குள் மகிழ்ச்சியை தரவில்லையா? சிறகுகள் முளைத்து பறந்திடும் பறவையைப் போல நீ பறப்பது ஏன் எனக்கும் தெரியவில்லை. உன் உறவை தொடர நினைத்த எனக்கு என் உயிரை அவமதித்து ஒதுங்கி போனது ஏனோ? சோகங்கள் என் உடலில் புகுந்து சொந்தங்கள் என்னை வெறுத்து காதல் ஏக்கத்துடன் நான் திரிய நீ தான் காரணமே. ஏனடி பெண்ணே சொல் சொல். தீயில் விழுந்த மண்புழு போலே என்னை சுருண்டு விழுந்து சாகவும் செய்தாயே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.